ஒரு ஊர்ல வீரையா பாக்யா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பசங்க, பொண்ணு பவானி, பையன் வாசு. அவங்க 2 பேரையும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க கும்பகர்ணங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அவங்க அவ்வளோ சாப்பிடுவாங்க. ஊர்ல எங்க ஃபங்க்ஷன் நடந்தாலும் அங்க அவங்க இருப்பாங்க. எதுக்காகனா சாப்பிடுறதுக்கு. இவங்கள பாக்குறதுக்கு இவங்க கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேரும் சாப்பிடுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி குடும்பத்துல வாசுக்கு பொண்டாட்டியா வள்ளி வந்து வாக்கப்பட்டா. வள்ளி ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லா விதத்திலயும் ரொம்ப நல்லவ. மருமகளா இந்த வீட்டுக்கு வந்த முதல் நாள் பாக்யம் ஏதாவது சமைச்சு கொடுன்னு சொன்னா. அம்மா மருமகளே, இன்னைக்குதான் சமைக்க போற, முதல் தடவையா எங்களுக்கு எதானா உணவா சமைச்சு கொடுமா. சரி அத்தை. வள்ளி சமையல் அறைக்குள்ள போய் பொருளுங்களை பார்த்தா. முதல்ல பாயசம் செய்யலான்னு முடிவு பண்ணி பாயசத்தை செஞ்சு அத்தை, மாமா, நாத்தனாரு, புருஷனுக்கு அப்படின்னு 4 பேருக்கும் கப்புல போட்டு கொடுத்தா. 4 பேரும் சின்ன சின்ன கப்பை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ஆனாலும் வள்ளிக்கு தெரியாதுன்னு எதுவுமே பேசல. வள்ளி கிண்ணத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. எல்லாருமே ஒரே வாட்டி குடிச்சு முடிச்சிட்டாங்க. பாயசம் சூடா இருந்ததுனால வள்ளி சத்தம் போட்டு கத்துனா. ஐயையோ, பாயசம் பாத்து குடிங்க, நாக்கு சுட்டுரும். வள்ளி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிண்ணத்துல இருந்த பாயசம் எல்லாம் காலியே ஆயிடுச்சு. வள்ளி ஆச்சரியப்பட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. மருமகளே, இது எங்களுக்கு பத்தாது. நீ இப்படி பிரசாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா எங்களுக்கு பத்தாது. 10 பேரு சாப்பிடுற மாதிரி எப்பவுமே சமையல் செய்யணும். என்னது, 10 பேரு சாப்பிடுற மாதிரியா? உங்களை தவிர இங்க யாரத்த இருக்காங்க சாப்பிட? யாருமே இல்ல, நம்ம 5 பேரு தான். அவங்க சொன்னது அந்த நேரத்துல வள்ளிக்கு புரியல. ஒரு வாரத்திலேயே இவங்க 5 பேரும் 10 பேரு சாப்பாடு மட்டும் இல்ல, 15 பேரு சாப்பிடுற சாப்பாட கூட சாப்பிடுவாங்கன்னு. அத பார்த்த வள்ளிக்கு தலை சுத்திடுச்சு. ஆனாலும் அவ நல்லா சமைக்கிறதுனால எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அம்மா வள்ளி, நீ ரொம்ப நல்லா சமைக்கிறமா. யாரு செஞ்ச அதிர்ஷ்டமோ எங்க வீட்டு மருமகளா வந்திருக்க. இந்த மாதிரி நீ சமைச்சா 10 கேஜி இல்ல 15 கேஜி சாப்பிடுவேன். ஐயோ கடவுளே, இப்பவே 15 பேருக்கு சமைக்கிற மாதிரி தான் சமைக்கிற, இனிமே 50 பேருக்கு சமைக்கிற மாதிரி சமைக்கணுமா? இவங்க நல்லா சாப்பிடக்கூடாதுன்னா நான் பார்த்து தான் சமைக்கணும். மறுநாள் வள்ளி கத்திரிக்காய் குழம்ப நிறைய காரம் போட்டு சமைச்சா.
சட்னில உப்பு நிறைய போட்டா, சாம்பாருல புளிய கரைச்சி ஊத்துனா. எல்லாருமே சாப்பாட்டுக்காக வாழை இலைய போட்டு உக்காந்தாங்க. வள்ளி பெரிய பாத்திரத்துல சாப்பாடு கொண்டு வந்து வச்சா. வள்ளி, என்ன செஞ்சிருக்கே இன்னைக்கு? கத்திரிக்காய் குழம்பு, கார சட்னி, அப்புறம் பருப்பு. உங்களுக்கு பிடிக்கும் தானே? தின்ற பொருள் தானே, எதுவா இருந்தாலும் நல்லா சாப்பிடுவோம் நாங்க. எல்லாருமே நல்லபடியா சாப்பாடு போட்டு கபகபான்னு சாப்பிட்டாங்க. காரத்துனால கண்ணுல தண்ணி வந்துச்சு. ஆனாலும் சாப்பாடை வச்சிருவாங்கன்னு பார்த்தா வள்ளி. வள்ளி, குழம்புல காரம் அதிகமாயிடுச்சுமா. ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நான் சரியா பாக்கல. ஐயோ பரவாயில்லம்மா, கொஞ்சம் கர்ச்சிப்பை கொண்டு வந்து கொடு. வள்ளி மாமியாருக்கும் புருஷனுக்கும் கர்ச்சிப்பை கொண்டு வந்து கொடுத்தா. மூக்க தொடச்சுக்கிட்டே குழம்பு காய்கறிய போட்டு நல்லா சாப்பிட்டாங்க. நீங்க ராட்சச கூட்டம்டா, எந்த மாதிரி சமையல் செஞ்சு கொடுத்தாலும் வயிறு நிறைய தான் சாப்பிடுவீங்க. உங்களுக்கு சமைக்கிறதுக்குள்ள கை வலி எடுத்து போயிடுது. இப்படியே இருந்தா சீக்கிரம் வயசாயிடும் எனக்கு. இப்படி வள்ளி 3 நேரமும் சமைச்சு சமைச்சு உடம்புக்கு முடியாம ரொம்பவும் சோர்வாயி படுத்துட்டா. இப்படி வள்ளிக்கு உடம்பு முடியாத போனதுனால அவங்களே சமைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி வள்ளியும் நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு நாள் ஏகாதசி அன்னைக்கு எல்லாருமே விரதம் இருக்கலான்னு பார்த்தாங்க. பாக்யம், நாளைக்கு ஏகாதசி இல்ல, நாளைக்கு நம்ம சமைக்கிறது வேண்டாம், நைட்டு 9 மணி வரைக்கும் விரதம் இருக்கலாம். சரிங்க, அப்படியே செய்யலாம். அத பார்த்த வள்ளி இன்னைக்கு சமையல் செய்யற வேலை இல்லைன்னு சந்தோஷப்பட்டா. மறுநாள் காலையில 3 பேரும் சீக்கிரமா எந்திரிச்சு சாமிக்கு விரதம் இருந்தாங்க. 3 பேரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வள்ளி அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. ஆஹா, இவங்க ஒரு நேரம் கூட சாப்பிடாம இருக்க மாட்டாங்கன்னு யோசிச்சேன். ஆனா இவங்க 3 நேரமும் சாப்பிடாம இருக்கிறாங்க. ஐயோ கடவுளே, இப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தா 30 நாளும் விரதம் இருக்க வச்சிருப்பேனே. அத பார்த்து வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு நைட்டு 9 மணி ஆன உடனே பாக்யம் வள்ளிய கூப்பிட்டா. அம்மா வள்ளி, விரதம் முடிஞ்சிருச்சு, இப்ப போய் சமையல் செய், பவானி உனக்கு உதவி செய்வா. வள்ளி சரி அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போய் தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு இருந்தா. விரதம் இருந்தாங்களே சாப்பிட மாட்டாங்கன்னு பார்த்தா சமைக்க சொல்றாங்க. அம்மா வள்ளி, பெருசா எதுவுமே சமைக்காதம்மா, சாதாரணமா எதுனா சமைச்சு விட்டுரு. இப்படி கத்தி சொன்னா பாக்யம். சரி அத்தை. வள்ளி அத்தை சொன்னாங்கன்னு கொஞ்சம் புளியோகரைய செஞ்சு வச்சுட்டு போய் படுத்துக்கிட்டா. பவானி எல்லாருக்கும் பரிமாறினா. ஆனா அந்த புளியோகரை யாருக்குமே பத்தல. எல்லாருமே சாப்பாடு தட்டு முன்னாடி உக்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அம்மா பத்தல. ஆமா இல்ல, ஆனா எனக்கு சமைச்சு போட கூட தெம்பு இல்லையே. நில்லுங்க, வள்ளிய கூப்பிடுறேன்.
டேய் டேய், காலையில இருந்து நம்ம கூட சேர்ந்து அவ கூட விரதம் இருந்தால வேண்டாண்டா, அவளை எழுப்பாத. அப்போ வெளிய போய் ஏதாவது வாங்கிட்டு வா. சரிப்பா. வாசு கொஞ்ச நேரத்திலேயே வெளிய போய் கை நிறைய பேக கொண்டு வந்தான். வெளியே கடிச்ச டிஃபன் ஐட்டம், சாப்பாடு ஐட்டம்னு எல்லாமே கொண்டு வந்தான். 4 பேரும் வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதை அங்கங்கேயே போட்டுட்டு எல்லாரும் போய் படுத்து தூங்கிட்டாங்க. காலையிலேயே வள்ளி எந்திரிச்சு ஹால்ல வந்து பார்த்து ஷாக் ஆயிட்டா. இது என்ன இவ்ளோ பேக் இருக்கு, வெளியில இருந்து என்னவோ கொண்டு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நைட்டு கொஞ்சமா புளியோகரை செஞ்சது பத்தலன்னு வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்களா? வள்ளி யோசிச்சுக்கிட்டே வீட்டையெல்லாம் சுத்தம் செஞ்சா. டிஃபனை கூட செஞ்சு வச்சு உக்காந்தா. யாருமே எந்திரிக்கல. என்ன இது, ராத்திரிடி தின்னுகிட்டே இருந்தாங்களா, யாருமே எந்திரிக்கவே இல்ல. வள்ளி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. ஒரு ரூம்ல வாசு, இன்னொரு ரூம்ல பவானி, இன்னொரு ரூம்ல அத்தை மாமா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து விரதம் இருந்தாங்கல்ல, அதனாலதான் ரொம்ப சோர்வா இருக்கும். பாவம் இவங்கள எங்க பாவம்ன்றது, இந்த குடும்பத்துக்கு வாக்குப்பட்டு வந்தனே நான் தான் பாவம். மத்தியானம் ஆனாலும் யாருமே எந்திருக்கல. சாயங்காலம் ஒரு ஒருத்தரா எந்திரிச்சு வந்தாங்க. அப்பா, எவ்வளோ சமாதானமா இருக்கு. வள்ளி வந்து வாசு பக்கத்துல உக்காந்தா. என்னங்க இவ்வளவு நேரம் தூங்கிருக்கீங்க? என்னவோ ரொம்ப சோர்வா இருந்துச்சு வள்ளி, ரொம்ப தூக்கம் கூட வந்துச்சு. நேத்து விரதம் இருந்தீங்கல்ல, அதனாலதான். எதுனா சாப்பிடுறீங்களா? கொஞ்சம் டீ குடு வள்ளி. இன்னைக்கு பெரியவர் வீட்ல கல்யாணம் இல்ல, நைட் எல்லாரும் அங்க சாப்பாட்டுக்கு போலாம். வள்ளி டீ கொண்டு வந்து புருஷனுக்கு கொடுத்து பக்கத்துல உக்காந்தா. என்னங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன், கோவப்படாம சொல்றீங்களா? கேளு வள்ளி. நீங்க, உங்க தங்கச்சி, உங்க அப்பா அம்மா நிறைய சாப்பிடுறீங்க தெரியுமா? ஆமா, ஆனா எங்களுக்கு அப்படியே பழக்கமாயிடுச்சு. கொஞ்சமா சாப்பிடலான்னு நினைச்சா எங்களால முடியலையே. நீங்க எப்பவாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? ரொம்ப வாட்டி. போன ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே சாப்பிடாம நைட்டு வரைக்கும் இருந்துமே. அன்னைக்கு நைட்டு சமைச்சு கொடுக்க நான் இல்லைன்னு எல்லாருமே எனக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க. அதை ட்ரை பண்ணுதுன்னு சொல்லுவாங்களா? அப்ப என்னதான் பண்றது? இப்படி அளவே இல்லாம சாப்பிட்டா உங்க உடம்பு என்னத்துக்கு ஆவுறது? திங்கிறதுக்கு தான் உடம்பு இருக்கா சொல்லுங்க? ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை, எங்களுது சாப்பாடு பிரச்சனை. நம்மளுக்கு நோய் வராத மாதிரி நம்ம தான் பாத்துக்கணும். இப்படி நீங்க அதிகமா சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன யாருங்க பாத்துக்குவாங்க? இப்படி வள்ளி பேசுற பேச்ச பின்னாடி இருந்து வள்ளி பாக்யம் கேட்டாங்க.
கொஞ்ச நாள்ல பவானிக்கு கல்யாணம் பண்ணுவோம். அத்தை வீட்டுல போய் இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குமா? கொஞ்ச நாள்லயே அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்க வருவாங்க. இப்போ என்ன பண்ண சொல்ற? அதிகமா சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. 2 லிட்டர் தண்ணி குடிக்கிற அளவுக்கு தான் நம்ம வயித்துல இடம் இருக்கும். அதுக்கு மீறி 5 kg அளவுல நம்ம சாப்பிட்டா உடம்பு தாங்காதுன்னு சொல்லுங்க. மருமக சொல்ற மாதிரி வச்சுக்கிட்டுமே அப்படின்னு பாக்யம் வெக்கப்பட்டா. பவானி, நம்ம வீட்டு மருமகளே இப்படி நம்மள பத்தி பேசுறான்னா வெளியே இருக்கிற மனுஷங்க என்ன பேசுவாங்க? அண்ணி தப்பா எதுவுமே சொல்லலையேம்மா, எல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் சொல்றாங்க. இப்படி அன்னையிலிருந்து பாக்யம், வீரையா, பவானி, வாசு கஷ்டப்பட்டு சாப்பாட குறைச்சாங்க. வயித்துக்குள்ள சத்தம் கேக்கும்போது மருமக முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டாங்க. வள்ளி அவளோட பேச்சு கேட்டு எல்லாருமே மாறுறாங்க அப்படின்னு அவளே ஆச்சரியப்பட்டா. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற குடும்பம் இப்படி மாறினது பார்த்து எல்லாருமே மருமக வந்த நேரம்னு மருமகளை பெருமையா பேசினாங்க. எதுவா இருந்தாலும் வள்ளியால அந்த குடும்பம் குறைவா சாப்பிட்டாங்க. சௌமியா ரொம்பவே அடம் பிடிக்கிற பொண்ணு. 2 பசங்களுக்கு நடுவுல ஒரு பொண்ணு பிறந்ததுனால ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. அவளுக்கு பிடிச்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. நிறைய காசு பணம் இருந்ததுனால அவ ரொம்பவே ஆடம்பரமா வளர்ந்தா. அதிகாலையில உதயிக்கிற சூரியனை சௌமியா பார்த்ததே இல்ல. ஏன்னா சௌமியா 9 மணிக்கு தான் எந்திருப்பா. இப்படி எல்லாமே அவ இஷ்டப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கிற பொண்ணு காலேஜ்ல பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தனை விரும்புனா. பிரகாஷ் கூட அவளை ரொம்பவே விரும்புனா. பிரகாஷ்வ சௌமியாவோட அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லல. ஒரு நாள் பிரகாஷ் வீட்ல இருந்து அவங்க அப்பா அம்மா சௌமியாவை பார்க்க வந்தாங்க. பிரகாஷோட அம்மா அனுசூயம்மா, அப்பாவான சூர்யா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அனுசூயம்மா காலைல 5 மணிக்கே எந்திரிச்சு சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு நல்ல பேரு வாங்கினவங்க. சௌமியாவை அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சௌமியா, எங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு வேலை செய்ய தெரியுமா? நான் எப்பவுமே வேலை செஞ்சதே இல்ல. அனுசூயம்மா பொட்ட பசங்க எதுக்காக வேலை செய்யறது இல்லைன்னு சௌமியாவோட அம்மாவான சீதாம்மா கிட்ட கேட்டாங்க. இந்த பக்கம் சௌமியாவோட அண்ணனான சாகர் அதுக்கப்புறம் சுனில் தங்கச்சிய பத்தி சமாதானமா பேசினாங்க. என் தங்கச்சி ரொம்ப பாசமா வளர்ந்துட்டா, அதனாலதான் அவளுக்கு எந்த வேலையும் தெரியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்படி இருக்க முடியாது இல்லப்பா. உண்மைதான், அதுக்காக வேலைக்காரங்களை நாங்களே தேடித்தரோம். வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்களை வைக்கிறதுக்கு எதுக்காக கல்யாணம் செய்யணும்? அதென்னங்க அப்படி சொல்றீங்க? அப்போ கல்யாணம் பண்றது வேலை செய்யறதுக்கா?
இல்லன்னு நான் கூட சொல்ல, சமையல் யாரு வேணாலும் செய்யலாம். ஆனா புருஷனுக்கு அன்பா சமைச்சு போடுறது பொண்டாட்டி மட்டும்தான். எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலனாலும் அவளோட புருஷனுக்கு செய்யணும் தானே. அத்தை, பிரகாஷ்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன். என்னோட பெத்த வீட்ல எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல, நீங்க சொல்லி கொடுங்க, நான் அதே மாதிரி செய்யறேன். உனக்கு வேலை செய்யணும்னு மனசு இருக்குல்லமா, அது போதும் எனக்கு. கல்யாணத்துக்கு முழு சம்மதம். அனுசயம்மா இப்படி சொன்னதுனால சௌமியா பிரகாஷுக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு. பெத்தவங்களோட ஆசீர்வாதத்தினால ஒன்னானாங்க. வீட்டுக்கு மருமக வந்தாலும் அசூய அம்மா 2 வாரம் மருமகளுக்கு எந்த வேலையும் கொடுக்காம அவங்களே எல்லா வேலையும் செஞ்சாங்க. 3வது வாரத்துக்கு அப்புறம் வேலை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அம்மா சௌமியா, கொஞ்சம் டீ போட்டு குடுமா, ரொம்ப தலைவலிக்குது. சரிங்கத்த. சௌமியா சமையல் அறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆனாலும் வரவே இல்ல. அனுசூய அம்மா என்ன இன்னும் மருமக வரலன்னு சமையல் அறைக்குள்ள வந்தாங்க. சௌமியா அடுப்புல ஒரு குண்டா நிறைய தண்ணி வச்சு பாத்துக்கிட்டு இருந்தா. ஏமா, எத்தனை பேருக்கு டீ வச்சுக்கிட்டு இருக்க? உங்களுக்கு தான் அத்தை. ஆமா, இவ்ளோ தண்ணி வச்சிருக்கியே, கொஞ்சம் குறைவா தண்ணி ஏன் வைக்கல? அப்படியா, எனக்கு தெரியாது அத்தை, இதான் முதல் தடவை. ஐயோ, ஒரு கிளாஸ் டீக்காக ஒரு குண்டா தண்ணி வச்சிருக்கியே, இதுல எவ்வளவு பாலுமா ஊத்திருக்க? 1/2 லிட்டர் பாலத்தை கட்டியா இருந்துச்சா, அதனாலதான் இவ்வளவு தண்ணி ஊத்துனேன். அப்ப தெரிஞ்சிச்சு அனுசூய அம்மாவுக்கு தன்னோட மருமகளுக்கு சமையல் அறையில ABCDயே தெரியாதுன்னு. இப்படி கொஞ்ச நாளுக்கு சௌமியாவுக்கு அத்தை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனையோ தடவை அனுசூயம்மா சொல்ல முடியாம தலைமையில அடிச்சுக்கிட்டு உக்காந்தாங்க. ஆனாலும் சௌமியாவை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி 2 வாரத்திலேயே சௌமியா சமையல் செய்ய நிதானமா கத்துக்கிட்டா. அனுசூயம்மா சௌமியாவுக்கு ஒரு ஒரு வேலைய சொல்லி கொடுத்தாங்க. சௌமியா, நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வாசல் கழுவி கோலம் போட வேண்டியது உன்னோட வேலை. உனக்கு துணையா நான் கூட இருக்கிறேன். சரி அத்தை. இப்படி காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு அலாரம் வச்சுக்கிட்டு தூங்குன சௌமியா காலையில எந்திரிக்கவே இல்ல. 8 மணி ஆயிடுச்சுன்னு பிரகாஷ் தான் எழுப்புனா. சௌமியா, 5 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு சொன்ன, இப்போ டைம் 8 மணி ஆயிடுச்சு. தூங்கிக்கிட்டு இருக்கிற சௌமியா எந்திரிச்சு உக்காந்து, ஐயோ 8 மணி ஆயிடுச்சா, சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சீக்கிரமா எந்திரிச்சு வெளியே போய் தொடப்பத்தை கையில எடுத்து திரும்பி பார்க்கும்போது வாசல் கழுவி அழகா கோலம் போட்டு இருந்துச்சு. சௌமியாவோட அத்தை பின்னாடி வந்து நின்னு, சௌமியா, நீ ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வீட்ல நீ மக கிடையாது, மருமக இல்லையா?
இந்த வீட்ல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். இந்த வீட்ல மருமகளா இருக்கிற நீ காலையில 6 மணிக்குள்ள எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிக்கணும். இதுக்கப்புறம் 6 மணிக்கு எந்திருக்கிறத பழக்கம் பண்ணிக்கோ. இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க, நாளையில இருந்து சீக்கிரமா எந்திருக்கிறேன் அத்தை. அத்தை என்ன சொல்லுவாங்களோன்னு நினைச்சு சௌமியா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சா. இப்படி மறுநாள்ல இருந்து காலையில 6 மணிக்கு எந்திரிச்சா. பாவம், அவ தூக்க கலக்கத்திலேயே வீட்ல எல்லா வேலையும் செஞ்சா. தூக்க கலக்கத்திலேயே வீட கூட்டுனா. தூக்க கலக்கத்திலேயே சமையல் கூட செஞ்சா. இப்படியே தூக்க கலக்கத்துல துணியை கூட துவைச்சா. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு வந்து தூங்கிட்டா. இப்படி ஒரு நாள் தூக்க கலக்கத்திலேயே காய்கறிய வெட்டிக்கிட்டு இருக்கும்போது, சௌமியா, இந்த ஷர்ட் என்ன இப்படி இருக்கு? இத நீ தோக்கவே இல்லையா? தோக்கிலான்னு தாங்க எடுத்தேன். ஆனா இன்னொரு தடவை நீங்க போட்டதுக்கு அப்புறம் துவைக்கலான்னு எடுத்து மடிச்சு வச்சிட்டேன். இப்படி அழுக்கா இருக்கிற ஷர்ட்டை எடுத்து மடிச்சு வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? உங்களுக்காவது கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? நான் இப்படி வீட்டு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்யறேனேன்னு என்ன பார்த்தா பாவமா இல்ல? என்னது, புருஷனுக்கு சேவை பண்றத நீ வேலைக்காரியா யோசிக்கிறியா? ஆமாங்க, எப்பவுமே செஞ்சா அது வேலைக்காரி தான். இதுக்கப்புறம் என்னோட துணிய எங்க அம்மா தோக்கிட்டோம், நீ ஒண்ணு வேலைக்காரி மாதிரி தோக்காத. இப்படி பிரகாஷ் கோவமா வெளியே வந்தான். சௌமியா கூட தன்னோட புருஷங்கிட்ட பேசினதை யோசிச்சு மனசுக்குள்ள கவலைப்பட்டா. இப்படி வீட்ல அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலை செஞ்சதுனால அவ ரொம்பவே கஷ்டப்பட்டா. இப்படி ஒரு நாள் சௌமியா வேணும்னு எந்திரிக்காம முழிச்சுக்கிட்டே பெட் மேல படுத்திருந்தா. சௌமியா, என்னாச்சு? இன்னும் எந்திரிக்கவே இல்ல? உடம்பு சரியில்லையா? மருந்து ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கட்டா? அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. இன்னைக்குல இருந்து உங்க வேலைய நீங்களே செஞ்சுக்குங்க. எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. சோம்பேறித்தனமா இருக்குன்னு சாப்பிடாம விட்டுருவியா? ஆமாங்க, விட்டுருவேன். எனக்கு தூக்கம்தான் முக்கியம். நீ வளர்ந்திருக்கியே தவிர உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல. இப்படி பிரகாஷ் ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அனுசையம்மா பிரகாஷ கூப்பிட்டு சௌமியா எங்கன்னு கேட்டாங்க. பிரகாஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். மருமக ரொம்ப செல்லமா வளர்ந்தவடா, கொஞ்ச நாள்ல அவளே சரியாயிடுவா. உங்க அக்கா வரால, அவளை பார்த்து இவளே கத்துக்குவா. அது வரைக்கும் நீ எதுவுமே பேசாத. அனுசுய அம்மாவோட மருமக திவ்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு போனவ. லீவ்ல ஊருக்கு வந்தா. திவ்யா எப்பவுமே போல காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சா. சௌமியா அவளை அதிசயமா பார்த்தா. 8 மணி ஆகுறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருந்தா. அண்ணி, 8 மணி ஆவறதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? சும்மா தானே உக்காருறது? ஆமா, இங்கதான் சும்மா உக்காந்து இருக்கேன். இதே எங்க ஊர்லயானா நான் சீக்கிரமா கிளம்பி ஸ்கூலுக்கு போகணும்ல.
நீங்க என்னதான் டீச்சரா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கணும், ஓய்வு எடுக்கணும்னு உங்களுக்கு தோணாதா? நான் ஓய்வு எடுக்கலன்னு உங்ககிட்ட யாரு சொன்னது? நான் தான் ஓய்வு எடுக்கிறேன்ல. நைட்டு 10 மணிக்கு தூங்குனா காலையில 5 மணிக்கு எந்திருக்கிறேன், அது போதாதா? ஐயோ, காலையில என்னால 5 மணிக்கு எந்திருக்க முடியல, வேலைய கடகடான்னு செய்ய முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நீ வேலைக்கு போகிற பொம்பளையா இருந்தா என்ன பண்ணிருப்ப? பசங்க பிறந்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நீ என்ன செய்வ? என்னவோ அண்ணி. அதனாலதான் இப்பல இருந்தே கத்துக்கோ. நாளைக்கு உனக்கு ஒரு வேலை கிடைச்சா உனக்கு குழந்தைங்க ஆனா கஷ்டமாவே இருக்காது, பழகிடும். சௌமியா திவ்யா சொன்ன விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற மாதிரி, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சா. முதல்ல அவளுக்கு கஷ்டமாதான் தோணுச்சு, அதுக்கப்புறம் போக போக பழகிட்டா. சௌமியாவோட அப்பா அம்மா அண்ணனுங்க சௌமியாவை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. சௌமியா கடகடன்னு வேலை செய்யறது பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சௌமியா, நீ வீட்டு வேலையை எவ்வளவு நல்லபடியா செய்யற, நீ எவ்வளவு நல்லா வேலை செய்வேன்னு நாங்க யோசிச்சியே பார்க்கல. தங்கச்சி, உனக்கு கஷ்டமா இருக்கா? ஆமா அண்ணன், எனக்கு ரொம்ப தான் கஷ்டமா இருக்கு. எதுக்காக தெரியுமா? எல்லாம் உங்களாலதான். எங்களாலயா? உன்னை கீழே கூட விடாம கையிலேயே வச்சிருந்தோமா நாங்க. அதுதான் அண்ணன், நீங்க செஞ்ச தப்பு. பொட்ட பசங்களுக்கு வேலை கொடுக்காம இருந்தா புகுந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உன்னை செல்லமா வளர்த்தது எங்க தப்பு அப்படின்றியா? உங்ககிட்டயே நீங்க வச்சுக்கிறதா இருந்தா எது வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு வரும்போது வேலை செய்யணும்ல. நான் இந்த வீட்டுல எல்லா வேலைய செய்யறேன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. 23 வயசு வரைக்கும் எந்த வேலையும் செய்யாம இருந்தா இப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னு யோசிச்சு பாருங்க. ஆமா சௌமியா, அத பத்தி நாங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. ஆனாலும் எங்க அத்தை கோவம் வந்தாலும் அதை என்கிட்ட காட்டிக்காமையே இருப்பாங்க. அவரு கூட வேலைக்கு போகும்போது என் மேல கோவம் வந்தாலும் காட்டிக்க மாட்டாரு. ஒரு நாள் அவரு அழுக்கு துணிய போட்டுக்கிட்டே வேலைக்கு போனாரு. நம்ம வீட்டுல இப்படி இருப்பாங்களா? என் அண்ணனுங்க ஆயிருந்தா வீட்டையே ரெண்டாக்கிருப்பானுங்க. அனுசூய அம்மா ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு சௌமியா பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மருமகளை பார்த்து அவங்க ரொம்ப பெருமையா யோசிச்சு சந்தோஷப்பட்டாங்க. சௌமியா இப்படி நல்லபடியா மாறி இருக்கிறத பார்த்து அவளோட அப்பா அம்மா அண்ணனுங்க பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.